வணக்கம். இன்னைக்கு நாம கலைஞர் மேக்லிமோர் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்.
ம்.
அவரு போதை பழக்கத்திலிருந்து எப்படி மீண்டார், பயங்கர ஃபேமஸா இருந்தப்ப என்னெல்லாம் கஷ்டப்பட்டார், வாழ்க்கையோட அர்த்தத்தை எப்படி தேடினார்னு சில குறிப்புகள் இருக்கு. அதை வச்சு நாம கொஞ்சம் அலசலாம்.
ஆமா, இதுல வந்து புகழ் எப்படி ஒரு மாயை, போதை பழக்கம் எப்படி ஒரு நோய், அதுல இருந்து மீள சமூகம், சேவை இதெல்லாம் எவ்வளவு முக்கியம்னு பார்க்க போறோம்.
சரி, அவர் அந்த த்ரிஃப்ட் ஷாப், கேண்ட் ஹோல்டர் ஸ்பாட்டெல்லாம் ஹிட் ஆன டைம்ல ரொம்ப தொலைஞ்சு போன மாதிரி ஃபீல் பண்றதா சொல்றாரே.
ஆமா, அந்த பிரஷர், விமர்சனம் இதெல்லாம் தாங்க முடியாம மறுபடியும் போதைப் பொருளுக்கு போயிருக்காரு.
ஓ, அப்படியா?
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பழக்கம் அவருக்கு அப்போ ஆரம்பிச்சதில்ல, பதினாலு வயசுலயே ஆல்கஹால் ஆரம்பிச்சிருக்கு.
என்ன சொல்றீங்க, பதினாலு வயசுலயா?
ஆமா, முதல் தடவையே பன்னெண்டு ஷாட் போட்காவாம். அது ஒரு அலர்ஜி மாதிரி, ஆரம்பிச்சா நிறுத்தவே முடியாத ஒண்ணுன்னு அவரே சொல்றார். கொஞ்சம் குடிச்சாலும் சரி, இழுத்தாலும் சரி, இன்னும் வேணும்னு தோணிட்டே இருக்கும், கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்றார்.
அட கடவுளே! அப்போ அந்த கிராமி விருது வாங்கின நேரம் அப்ப கூடவா?
ஆமா ஆமா, அந்த கிராமி ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்டப்ப ஓபியேட்ஸ் பழக்கத்துல இருந்து மீண்டு கொஞ்ச நாள் தான் ஆகியிருந்தது. ஆனா அந்த பார்ட்டிக்கு அப்புறம் மறுபடியும் போதை மாத்திரை எடுத்ததா சொல்றாரு.
நம்பவே முடியல. வெளி உலகத்துல அவ்ளோ பெரிய அங்கீகாரம், ஆனா உள்ளுக்குள்ள
அதேதான், உள்ளுக்குள்ள ரொம்ப தாழ்வா உணர்ந்திருக்காரு. பணம் புகழெல்லாம் இருந்தும் ஒரு இழந்த நிலை. இது நிறைய கலைஞர்கள் கிட்ட பார்க்க முடியுது இல்லையா?
ம் இருக்கலாம். சரி, இதுல இருந்து மீண்டு வர சமூகம், சேவை, ஆ, இதெல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு? இந்தியாவுக்கு போனாருன்னு சொன்னீங்களே.
ஆமா, அந்த இந்தியா பயணம் ஒரு முக்கியமான கட்டம். அங்க அவரை யாருக்கும் தெரியாது. அவர் வெறும் பெண்.
ஓ.
அங்க இருந்த எளிமையான ஆனா சந்தோஷமா இருந்த மக்களை பார்த்து, நம்ம ஊர்ல சொல்ற அந்த பெரிய வீடு, காருங்கிற வெற்றி உண்மையான சந்தோஷத்தை தராதுன்னு புரிஞ்சுக்கிட்டதா சொல்றாரு.
ம் ம்
அப்புறம் மத்தவங்களுக்கு சேவை செய்யறது, அது தன்னை பத்தியும் யோசிக்கிறதை விட்டு வெளியே வர உதவுதுங்கிறாரு. சக அடிமைகளுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்கறது கூட அந்த தனிமையை போக்கி ஒரு சமூக உணர்வை கொடுக்குதுன்னு சொல்றாரு.
இது நல்ல விஷயமா இருக்கே.
ஆமா, மீட்புங்கிறது ஒரு தொடர் பயணம், இதுல டிகிரி வாங்க முடியாதுன்னு ஒத்துக்கிறாரு.
இதுல அவங்க மனைவியோட பங்க பத்தியும் குறிப்புகள்ல இருக்குதே, அவங்களும் இதே மாதிரி?
ஆமா, அவங்க மனைவி த்ரிஷா, அவங்களும் பதினாலு வருஷமா போதை இல்லாம இருக்காங்க. சோ அவரோட அனுபவம் மேக்லமோருக்கு பெரிய சப்போர்ட். அவர் கொஞ்சம் பாதை மாறினா கூட, நீங்க இப்ப சுயநலமா இருக்கீங்க, உங்க ஸ்பான்சரை கடைசி எப்ப கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டு அவர் ட்ராக்ல கொண்டு வராங்க.
ஓ, அது ரொம்ப முக்கியம் இல்லையா, பொறுப்புணர்வு.
நிச்சயமா. போதைப்பழக்கம் ரகசியமா இருக்கத்தான் தூண்டும். ஆனா உண்மையா நேர்மையா இருக்கிறது தான் வழிங்கிறத அவர் புரிஞ்சுக்க இதுவும் ஒரு காரணம்.
சரி, இப்போ அவருடைய கலை, கிரியேட்டிவிட்டி இதெல்லாம் எப்படி இதுல பங்கு வகிக்குது?
இது ஒரு நல்ல கேள்வி. அவர் வந்து கலையை தன்னோட உண்மையை தெரிஞ்சுக்கிற ஒரு டூலா பார்க்கறதா சொல்றாரு.
ம் ம்.
ரேடியோல ஹிட் ஆகணும், சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆகணும்னு வெளியுலகத்துக்காக உருவாக்கினா அது நல்ல கலையா இருக்காதுன்னு நினைக்கிறாரு. பயம், ஈகோ இதையெல்லாம் தாண்டி உண்மைக்காகவும் சேவைக்காகவும் உருவாக்கணும்னு முயற்சி செய்யறாரு.
ஆனா அந்த கஷ்டமான காலங்கள் அது கலைய பாதிக்காதா?
பாதிக்கும், ஆனா அதுவும் தேவைங்கிறாரு. அந்த இருண்ட அனுபவங்கள் தான் அவரோட கலைக்கு ஆழம் கொடுக்குதுன்னு சொல்றாரு. அது இல்லைன்னா கலை சுவாரஸ்யமா இருக்காதுன்னு கூட சொல்றாரு.
ஓ, அப்போ இப்போ அவருக்கு வெற்றி மகிழ்ச்சிங்கிறதோட அர்த்தமே மாறிடுச்சுன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா. வெளியுலக அளவீடுகள் இல்ல, உள் நிறைவு தான் இப்ப முக்கியம்.
அதாவது பாட்டு ஹிட் ஆகலைனாலும் பரவாயில்லையா?
இருக்கு. ஆமா, அந்த பாட்டை உருவாக்குன அந்த ப்ராசஸ், அதுக்கு பின்னால இருந்த நோக்கம், அதுல ஒரு திருப்தி கிடைச்சா போதும்னு பாக்குறாரு. தொழில் ரீதியான முன்னேற்றமும் தனிப்பட்ட சுயமதிப்பும் வேற வேலைன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
சரி சரி.
வேலையில தோத்துட்டா நாமளே தோத்துட்டோம்னு அர்த்தம் இல்ல.
ஆக இந்த உரையாடல்ல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது, சமூகம் சொல்ற வெற்றி வேற, உண்மையான மனநிறைவு வேற. மேக்லமோரோட பயணம் மத்தவங்களோட உதவியோட நேர்மையா உண்மையா இருந்தா அர்த்தமுள்ள வாழ்க்கைய கண்டுபிடிக்க முடியும்னு காட்டுது.
ஆமா, இது நமக்கும் ஒரு கேள்வி எழுப்புதில்ல. நீங்களே உங்களை கேட்டுக்கங்க, உங்களுக்கு வெற்றி சந்தோஷம்னா என்ன? அது மத்தவங்க பாராட்டியிலிருந்து வர்றதா, இல்ல உங்க உள்ளிருந்து வர்றதா?
ம்.
உங்க வாழ்க்கையில அர்த்தத்தை தேடுற பயணத்துல ஒரு சமூகத்துக்கோ சேவைக்கோ என்ன இடம் இருக்கு? யோசிச்சு பாருங்க. உண்மையான நிறைவுங்கிறது நாம நினைக்கிற சாதனைகளுக்கு அப்பாற்பட்டும் இருக்கலாம்.